Hi, welcome to Jai lovely family. இப்போ வாங்க நம்ம வந்து video க்குள்ளே போகலாம். காளான் பிரியாணி வந்து எப்படி செய்கிறது அப்படின்றது வந்து ஒரு video வாக கொடுத்துருக்கேன், வாங்க பார்க்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு பாக்கெட் வந்து காளான் எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. காளானை வந்து ரொம்ப பொடிசாக கட் பண்ணாமல் கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடிசாக கட் பண்ணோம் அப்படின்னா அது வதங்கும் போது குட்டி குட்டியாக ஆயிரும், காளான் இருக்கதே தெரியாமல் போயிடும். அதுக்காக தான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் அதையும் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயமே போதுமானது. தக்காளி பார்த்திங்கன்னா மூணு தக்காளி அதையுமே பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அரை லெமன் வந்து சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை கொஞ்சம், என்னட்ட வந்து புதினா இல்லை, அதனால் வெறும் மல்லித்தழை மட்டும் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட புதினா இருந்தது அப்படின்னா புதினா எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு, பிரியாணி தூள் கொஞ்சம், பிரியாணி தூள் ரெண்டு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. நான் வந்து பசங்களுக்கு கொடுக்குறனால கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். இது வந்து மசாலா பவுடர், பிரியாணி மசாலா நான் வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ரொம்பவே வாசமாக இருக்கும். அதாவது இந்த பவுட்ரு போடுறதுனால பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இது எல்லாத்தையுமே நல்லா தண்ணி ஊற்றாமல் நல்லா பவுட்ராக வந்து அடித்து எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பிரியாணி செய்யும்போது நம்ம வந்து போட்டுக்கலாம். காளான் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாத்துக்குமே போடலாம். இந்த பவுட்ரு சேர்த்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ குக்கர் வச்சுட்டு அதில் தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் பிரியாணி இலை இருந்தது அப்படின்னா பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிருச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லா பொருளையும் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா சீக்கிரம் வதங்கி வரும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பிரியாணி இலை சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் வந்து நல்லா சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு மெயினானது இந்த வெங்காயம் தான். வெங்காயம் எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிடணும். நல்லா கோல்டன் கலராக வர்ற அளவுக்கு நம்ம வதக்கணும் அப்படின்னா அந்த ஆயிலில் வந்து அந்த வெங்காயம் ஃப்ரை ஆகி வரும்போது அது வந்து அந்த ஃப்ளேவர் வந்து அதில் அப்படியே இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்க அப்படின்னா ஆயில் விட்ட உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்ப்பாங்க. அந்த மாதிரி சேர்த்திங்க அப்படின்னா சட்டியில் வந்து பிடிச்சிக்கிறோம், உங்களுக்கு குக்கரில் வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பிடிச்சிக்கிறோம். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு நீங்கள் வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்திங்க அப்படின்னா அது வந்து அடி பிடிக்காமல் இருக்கும், சாப்பாடுமே வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் சொல்ல வரேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியுமே வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அது நல்லா மசிஞ்சு வரணும், அப்போ தான் பிரியாணி வந்து நல்லாயிருக்கும். தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
நம்ம புளிப்புக்கு வந்து அரை லெமன் வேறு சேர்க்க போகிறோம். அதனால் தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி மூணு தக்காளி போட்டாலே கரெக்டான அளவாக இருக்கும். நல்லா தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து காரத்துக்கு வந்து பிரியாணி தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். நீங்களும் பிரியாணி தூள் இருந்தது அப்படின்னா பிரியாணி தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், கறி மசால் தூள் இருந்தது அப்படின்னா அதை சேர்த்துக்கோங்க. நான் வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கேன் இந்த பிரியாணி மசாலா, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த பிரியாணி மசாலா நம்ம சேர்க்குறனால பிரியாணி பார்த்திங்க அப்படின்னா ப்ரௌன் கலராக வரும். அது பிரியாணி டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் பெரிய பெரிய ஹோட்டல்லாம் பிரியாணி சாப்பிட்ருப்பீங்க. அந்த பிரியாணியை பார்த்திங்க அப்படின்னா ப்ரௌன் கலராக இருக்கும். இந்த பவுட்ரு சேர்க்குறனால தான் அந்த பிரியாணி வந்து இந்த கலரில் வந்து வரும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த பவுட்ரு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரியாணி செய்யும்போது நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். பிரியாணியும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஹோட்டல்லாம் செய்கிறது என்ன, நம்ம வீட்டிலேயே அந்தளவுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பிரியாணிக்கு மெயினானதே இந்த பவுட்ரு மட்டும்தான். பிரியாணி மசாலா பவுட்ரு நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதை சேர்த்தோன்னே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா கலர் வந்து ப்ரௌன் கலராக மாறி வரும். பிரியாணி அப்படின்னாலே ப்ரௌன் கலராக இருக்கிறதா எங்கள் வீட்டில் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி நல்லா கிரேவி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இது நல்லா குழஞ்சி நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க காளானை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பாக்கெட் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு நீங்கள் காளான் சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு வந்து காளான் வந்து சேர்த்துக்கோங்க. காளானையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம காளானை வதக்க வதக்க அதில் வந்து தண்ணி மாதிரி வரும். அதனால் நீங்கள் தண்ணி எதுவும் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தண்ணி சேர்க்க வேணாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். காளான் வந்து நல்லா வதங்கி வர வர தான் அதில் வந்து தண்ணி மாதிரி வரும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதை நல்லா கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்டுட்டு லைட்டாக கிளறுங்க. லெம் ரொம்ப கிளறுனீங்க அப்படின்னா காளான் வந்து உடஞ்சி போகிற உடஞ்சி போயிடும். அதனால் லைட்டாக மட்டும் கிளறிக்கோங்க. நான் வந்து இந்த மல்லித்தழையும் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட புதினா இருந்தது அப்படின்னா புதினா புதினாவும் சேர்த்துக்கோங்க. புதினா சேர்த்தாலும் ரொம்பவே வாசமாக இருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து சேர்க்கலை. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக புதினா வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு ஃபஸ்ட்டு டே கொண்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் இன்றைக்கி வந்து காளான் பிரியாணி வந்து ரெடி பண்ணேன். கண்டிப்பாக உங்களோட வீட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த காளான் பிரியாணி, மட்டன் பிரியாணி இந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்கள் தக்காளி சாதம் இதுக்கெல்லாம் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப வாசமாகவும் இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்காக தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க, வேணாம் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு வந்து ரொம்ப மெயினானது என்னென்னு கேட்டிங்கன்னா நெய் தான். நெய் சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வீட்டில் ரெடி பண்ண நெய் இருந்தாலும் சரி தான்.
ஒரு மூணு ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து அளவு தெரியும் அப்படின்றதுக்காக நான் அப்படியே வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு மூணு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்திங்கனாலே போதும். ரொம்ப வாசனையாக இருக்கிற நெய் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் காளான் வந்து எந்த அளவுக்கு நல்லா வெந்து அதில் வந்து தண்ணி வந்திருக்கு. அதனால தான் உங்களுக்கு நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு காளான் வந்து. இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது. இப்படியே கிரேவியாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்குது பார்க்குறதுக்கே. மட்டன் பிரியாணியே தோற்று போயிடும் அந்த அளவுக்கு ரெடியாக இருக்குது காளான் பிரியாணி வந்து. தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு சேர்த்தோம் அப்படின்னா காளான்லேயும் வந்து அந்த உப்பு காரம் இது எல்லாம் கரெக்டாக வந்து சேர்ந்து வரும். அதுக்காக தான் காளான் போட்ட உடனேயுமே கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் உப்பையும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா காளான்லேயும் உப்பு சேர்ந்துருக்கும். அதுக்காக தான் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அரிசியை வந்து நல்லா ஒரு கால் மணி நேரம் வந்து ஊற வச்சு அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு தேவையான அளவு வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நீங்கள் எப்பயும் சாப்பாட்டுக்கு எந்த அளவு நீங்கள் குக்கரில் தண்ணி ஊற்றுவீங்களோ அதே அளவு வந்து ஊற்றிக்கோங்க. நான் வந்து இதில் வந்து ஒன்றரை வந்து ஒன்றரை படி அளவு அரிசி போட்டிருக்கேன். ஒன்றரைக்கு மூணு பங்கு அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் எப்பயும் உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு அரிசிக்கு தண்ணி சேர்ப்பீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து அரிசியும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. உப்பு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த லெமன் அரை லெமன் எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த லெமனையும் நம்ம புழிஞ்சிக்கலாம். ஏன் நம்ம இந்த லெமன் சேர்க்குறோம் அப்படின்னா சாப்பாடு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நல்லா வந்து பிரியாணி வந்து பொழு பொழுன்னு இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து லெமன் சேர்க்குறது. லெமன் சேர்த்தோம் அப்படின்னா சாப்பாடு வந்து நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். அதுக்காக தான். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வந்து மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டோம்னாலே போதும். ஏன்னா அரிசி வந்து ஏற்கனவே ஊறி இருக்குது, அதனால தான். இப்போ ரெண்டு விசில் விட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து பிரியாணியை வந்து காமிக்கிறேன், எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்றத வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் காளான் வாங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். காளான் வித் தயிர் வெங்காயம் இதுதான் இன்றைக்கி பசங்களுக்கு லன்ச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பிரியாணி மசாலா வீட்டில் ரெடி பண்ண மசாலா சேர்க்கவும் பிரியாணி பாருங்கள் எந்த அளவு கலராக இருக்குன்னு, ப்ரௌன் கலராக இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருந்தால் ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு இந்த கலரில் இருந்தால் பிரியாணி பிடிக்குமா அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் இதே மாதிரி நிறைய சமையல் video இது வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக என்னோடய வீடியோஸில் வந்து பாருங்கள். உங்களுக்கு என்ன சமையல் வேணும் அப்படின்றது எனக்கு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நான் செஞ்சு காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye. Thanks for வாட்சிங்.